பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் கொல்லப்பட்ட கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொல்லப்பட்ட கம்யூனிஸ்டுகள், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொல்லப்பட்ட கம்யூனிஸ்டுகள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொல்லப்பட்ட கம்யூனிஸ்டுன்னு ஒரு பட்டியல் வந்து வேற எந்த கட்சிக்கும் போட முடியாது.
ம். ஆ. ஆ.
இந்த கட்சி வந்து காலங்காலமா தொழிலாளிகளுக்கும் விவசாய கூலிகளுக்குமான கட்சியா இருக்கிறதா இந்த மோதலுக்கும் இந்த அடக்குமுறை காரணம்னு. காலம் பூராம நம்ம என்ன அடி வாங்குற கட்சியா அது? அடிச்சவனை திருப்பி அடிறான்னு சொல்லி சொன்னாரு, அதை நம்ம திருப்பி அடிச்சோம். இந்த திருப்பி அடிச்ச வரலாற்றை சொல்றோம். இப்ப
சாதி வேறுபாடு இல்லாம எஸ்சிபிசி ரெண்டு பேரும் இணைஞ்சி அவர்கள் வந்து துணிச்சலோட வெள்ளக்காரங்காலத்துல பிரிட்டிஷ் அரசுடைய அடக்குமுறை எதிர்த்தோம். நாற்பத்தி ஏழுக்கு பிறகு அடுத்து காங்கிரஸ் அரசு, அடுத்தடுத்த மாநில அரசுகள் அந்த அடக்குமுறை எதிர்த்தோம். போராட வேண்டும் என்ற அந்த நம்பிக்கையும் துணிவையும் வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கை ஊட்டியது கம்யூனிஸ்ட் கட்சி செய்தது.
தலித் தலித் அல்லாத ஒரு ஒற்றுமையை குலைக்கணுங்கிறது ஒரு அஜெண்டா.
ஆமா. ஆகவே அந்த அடிப்படையில தான் வந்து அந்த வெண்மணி கோர சம்பவம் என்பது அவங்க தீ வச்சு வெண்மணி கோர சம்பவம் நடந்த போராட்டம் என்பது வெறும் கூலி உயர்வுக்கான போராட்டம் மட்டுமல்ல. நடக்குது.
முன்னணியோட இவங்க ஒளிஞ்சிருவாங்கன்னு நினைச்சாங்க. இன்ன தடங்கள் கூட இல்லாம கூலி போராட்டம் தொடருது.
முதன் முதலாக தமிழ்நாட்டுல விவசாய தொழிலாளர்களுக்கு அந்த குறைந்தபட்ச கூலி சட்டம் என்பது உருவாக்குறாங்க.
இப்ப கூட தஞ்சாவூர்ல வந்து சிக்கன் நாயக்கன் பேட்டையில நிலத்துக்கான போராட்டம் நடத்திருக்காங்க. இப்ப நிலத்துக்கான போராட்டம் வந்து வர்க்க போராட்டம் தானே.
இன்னைக்கு தமிழ்நாடு பூரா மனைப்பட்டா போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். அநேகமா எழுபத்தஞ்சு எண்பது வயசு இருக்கும். அவங்க கிட்ட நம்ம CPIM சார்பா ஊராட்சி தலைவருக்கு போட்டிடுறாங்க, நீங்க ஓட்டு போடணும். அவங்க என்ன சொன்னாங்கன்னா எனக்கு ரொம்ப பாதிச்சது. கண்ணீர்ல நாற்பத்தி நாலு பேர் பறி குடிச்சு நாங்க நிக்கிறோம், எங்ககிட்ட கேட்காதீங்க, நாங்க வேற யாருக்கு போட போறோம், ஆனா இன்னைக்கு இருக்கிற இந்த இளைஞர்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க.
வரலாற்றை நம்ம வந்து ஒன்றும் மறைக்க முடியாது. அப்ப இந்த வரலாறு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இன்றைய இளைஞர்கள் வந்து எது சரியான பாதைங்கிறதுக்கு வருவாங்க. சேலையை முழங்கால தான் கட்டணும் வயக்காட்டுல வேலை செய்யும் போது.
ஆஹ்
பண்ணையாரு மேஸ்திரிகள் அங்க வரப்புல நின்று அதை பாலியல் ரீதியா அதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா. வெண்மணி கோர சம்பவம் நடந்த போராட்டம் என்பது வெறும் கூலி உயர்வுக்கான போராட்டம் மட்டுமல்ல, தீண்டாமை கொடுமைக்கு எதிராக, நிலப்பொறுப்பு சுரண்டலுக்கு எதிராக, இந்த இரண்டு முழக்கங்களுக்காக நடந்த போராட்டம். அதை ஒட்டி தான் வெண்மணியில வந்து அந்த ராமையான் குடிசையில.
அதோடு இந்த தலித் தலித் அல்லாத ஒரு ஒற்றுமையை குலைக்கணுங்கிறது ஒரு அஜெண்டா.
ஆமா. ஆகவே அந்த அடிப்படையில தான் வந்து அந்த வெண்மணி கோர சம்பவம் என்பது அவங்க தீ வச்சு கொளுத்துட்டாங்க. ஒரு நாற்பத்தி நாலு பேர் வந்து பெரிய வயதானவர்கள், குழந்தைகள், பெண்கள் உள்பட அவங்களுக்கு வந்து கோர சம்பவம் என்பது டிசம்பர் தஞ்சை நடக்குது.
அந்த வெண்மணியோட இவங்க ஒளிஞ்சிருவாங்கன்னு நினைச்சாங்க. சின்ன தடங்கள் கூட இல்லாம கூலி போராட்டம் தொடருது.
மாநில அரசாங்கம் கணபதியா பிள்ளை ஒரு கமிஷன் ஒண்ணு அமைக்கிறாங்க.
கமிஷன்
அந்த கணபதியா பிள்ளை கமிஷனுடைய அறிக்கையில தான் அவர் என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னா, பிரத்யேகமாக கீழத்தஞ்சையில் இருக்கிற என்பது உங்களுக்கு வந்து பெரும்பான்மையான அந்த விவசாய தொழிலாளிகள் குடிசை போட்டு அவங்க வந்து வீடு கட்டி தங்கி இருக்கிறது மிராஸ்தாரோட நிலம். ஆகவே அவங்க தங்கி இருக்கிற இடத்துக்கு அவங்களுக்கு வந்து பட்டா கொடுக்கறது பொருத்தமாக இருக்கும்னு அது ஒரு சிபாரிசு. ரெண்டாவது, இது வருஷா வருஷம் வந்து கூலி போராட்டம் கூலி போராட்டம் நடந்துகிட்டு இருக்கிறதால குறைந்தபட்ச கூலி அதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்பது இன்னொரு பரிந்துரை.
கூலி
இப்படி ஒரு பல பரிந்துரையோட வந்து கணபதியா பிள்ளை கமிஷன் அறிக்கை என்பது வருது. அதன் அடிப்படையில தான் முதன் முதலாக தமிழ்நாட்டுல விவசாய தொழிலாளர்களுக்கு அந்த குறைந்தபட்ச கூலி சட்டம் என்பது உருவாக்குறாங்க. குறிப்பா ஜி வீரையன் அவருடைய நூல்ல சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டுல பிரத்யேகமான சுச்சுவேஷன் வந்து அந்த கீழத்தஞ்சையில அங்க இருக்கிற ரோடு ஆபீஸ் எல்லாமே வந்து நிலைச்சு வந்தா கூட நிலம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்ன கோரிக்கை வைக்குதுன்னு சொன்னா, எங்கெல்லாம் வந்து விவசாய தொழிலாளிகள், தலித்து மக்கள் அல்லது வந்து குத்தக விவசாயிகள் அவங்க வந்து நிலச்சார்ந்தவர்கள் நிலத்துல வீடு கட்டி வச்சுக்கிட்டு இருக்காங்களோ எல்லாத்துக்கும் மனைப்பட்டா கொடுங்கன்னு மிகப்பெரிய போராட்டம் வந்து நடக்குது. கலைஞர் முதலமைச்சர் இருக்கிற போது கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த மூணு இன்னைக்கு இருக்கிற மூணு மாவட்டத்தில் சேர்ந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் குடும்பங்களுக்கு மனைப்பட்டா என்பது கொடுக்குறாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு பூரா மனைப்பட்டா போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். கேரளா அமைப்பில் சட்டம் கொண்டு வர வேண்டும்னு சொல்லி சொன்னதால திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அவங்க உச்சவரம்பு சட்டத்தை அதுல வந்து வரம்பை வந்து பதினஞ்சு ஏக்கர் கொண்டு வராங்க. கொண்டு வந்தாங்க வழி பெருசா ஒன்றும் அமலாக்கல.
அதுக்கு வீரையன் வந்து ஒரு தனிநபர் மசோதாவும் தாக்கல் பண்றாரு. ஆனா அது வந்து நிறைவேறல.
அந்த சட்டம் கொண்டு வருகிற போது அதுல பல திருத்தங்களுக்கு வந்து ஜிவி வந்து வீரையன் வந்து கொடுக்குறாரு.
சட்டமன்றத்துக்குள்ளேயே போறாரு.
இந்த சட்டமன்றத்துல சங்கரையா, ஏ பாலசுப்ரமணியம், ஜி வீரையன், பாரதி மோகன் எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா பல திருத்தங்களை ஏத்துக்கல. அதற்கு பிறகு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்னன்னு சொன்னா, உச்சவரம்பு சட்டத்தின் அடிப்படையில் அந்த மிச்சமுள்ள நிலங்களை நிலமற்ற விவசாய தொழிலாளிகளுக்கு அல்லது சாகுபடி செய்யக்கூடிய குத்த விவசாயி விநியோகம் பண்ணணுன்ற ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை துவங்குறாங்க.
இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு போராட்டம். இப்ப கூட தஞ்சாவூர்ல வந்து சிக்கன் நாயக்கன் பேட்டையில நிலத்துக்கான போராட்டம் நடத்திருக்காங்க. இப்ப நிலத்துக்கான போராட்டம் வந்து வர்க்க போராட்டம் தானே.
உச்சவரம்பு சட்டம் கொண்டு வந்தப்ப திமுக அரசாங்கம் கொண்டு வந்தப்போ தோட்டமா இருந்தா விதிவிலக்கு கொடுக்கறது முடிவு பண்ணாங்க. என்ன பண்ணிட்டாரு வடபாதி மங்கலம் முதலியார் வந்து ஒரு ஐயாயிரம் ஏக்கரை கரும்பு தோட்டம்னு உங்களுக்கு வந்து பதிவு பண்ணி சக்கரை ஆலை வச்சு உங்களுக்கு தோட்டம் இதை வந்து இந்த சட்டம் அமலாகாதுன்னு சொல்லி சொல்லிட்டார்.
ஆமா,
ஆனா பண்ணாரு ஒழிய அது ஒன்றும் தொடர்ந்து உங்களுக்கு சக்கரை ஆலையோ வந்து தோட்டமோ ஒன்றும் நடக்கல. சட்டமன்றத்துக்குள்ளேயும் சட்டமன்றத்துக்கு வெளியே மிகப்பெரிய போராட்டம் நடந்து கடைசியாக அந்த கரும்பு பண்ணை ஐயாயிரம் ஏக்கரையும் அது சாகுபடி செஞ்ச விவசாய தொழிலாளிகளுக்கு குத்த விவசாயிகளுக்கு பிரிச்சு கொடுக்கறதுன்னு சொன்னா அது ஒரு உதாரணம்.
நிலமற்ற விவசாயிகளுக்கு கொடுத்தாச்சு. கரும்பு பண்ணையை கலைக்கும் போது எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க, நாங்க கொஞ்சம் கொடுக்கணும்னு இந்த கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் போறாங்க சர்வோதயா சங்கத்துக்காரங்க. அப்பதான் ச நமக்கு அவங்களுக்கும் மோதல் வருது. நாங்களும் போராடுவோம்னு சொல்லி நில போராட்டம் நடத்துறாங்க அவங்க. ஒரு துண்டு நிலத்தை கூட அவர்களால் வாங்கி கொடுக்க முடியவில்லைன்னு ஜீவி எழுதுறாரு. வலிவலம் தேசிகர் வந்து உபரி நிலத்தை கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிறாரு. அதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து சில உத்தரவுகள் போடுறாங்க. அவரு பண்ணையார் வந்து காலம் பூரா போராடினவன் வீரையன், அவன் என்ன எழுதி கொடுக்கணும் அதை கையெழுத்து போடுறேன்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு.
முதலமைச்சர் இருந்த கலைஞர் வந்து திருவாரூர் பொதுக்கூட்டத்துக்கு போனப்ப திமுக ஆட்கள் சில பேர் வந்து வலிவலம் தேசிகரை பார்த்து நீங்க வாங்க தலைவர் வர்றாருன்னு சொல்லும் பொழுது சாட்சிக்காரன் காலில் விழுற சண்டைக்காரன் காலில் விழுறேன்னு சொல்லி வீரையன் வா தனுஷ்கோடி வா அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்தி சாகுபடி செய்யக்கூடிய அந்த குத்த விவசாயிகளுக்கு விவசாய தொழிலாளிகளுக்கு நிலத்தை விநியோகம் பண்ணக்கூடிய இப்படி உங்களுக்கு வந்து பெருமளவுக்கு வந்து அந்த நிலம் என்பது மூணு லட்சம் ஏக்கர் விநியோகம் என்பது மிகப்பெரிய நம்ம அதிகாரத்துக்கு வரல ஆட்சிக்கு வரல நடந்தது.
காலில் விழுந்துடுறேன். ஆமா, பண்ணையடிமையா இருக்கக்கூடிய ஒரு தொழிலாளி வந்து கேட்காரு பண்ணையார்கிட்ட, இப்படி இடத்த பூரா சர்க்காருக்கு கொடுத்தீங்கன்னா உங்கள்கிட்ட நான் இத்தனை வருஷம் வேலை பார்த்து எனக்கு ஒன்றும் இல்லையான்னு கேட்டான். வீரையன் சொல்றாரு அவர் பண்ணையாரு, இது அவனா கேட்கல, நீ சொல்லித்தான் கேட்கான்னு எனக்கு தெரியும்.
வலிவலம் தேசிகர் வீட்டுல பேச்சுவார்த்தை நடக்குது. அந்த தேசிகருக்கு நிலச்சுதந்திரருக்கு ஆதரவு அவருக்காக பேச்சுவார்த்தைக்கு வந்து கணக்கு பிள்ளை தியாகராஜன்.
ஆமா, ரெண்டு பேரு
அந்த ஒப்பந்தம் முடிஞ்ச உடனே தியாகராஜன் கம்யூ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்துட்டாரு.
போலீஸ் வந்துட்டாரு.
வந்து மாவட்ட குழு விவசாய சங்க மாவட்ட தலைவராக வேற இருந்தார்.
நாட்டு தலைவர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல விவசாய சங்க மாவட்ட மாநாடு நடைபெறுகிற போது சங்கரையாலாம் வந்து ஜாம்பவான் பெரிய மாவட்ட விவசாய சங்க கூட்டத்துக்கு மாநாட்டுக்கு பேசுறப்ப வந்து ஐம்பத்தி ரெண்டுல ஜிவி வந்து தொண்டராக அந்த மாநாட்டுக்கு வேலை செஞ்சாராம். ஒட்டுமொத்த போராட்டத்தை பற்றி கேட்டப்ப என்ன சொன்னார்னா, ரொம்ப அவருக்கே ஒரு பாணியில சொன்னாரு, வெள்ளக்காரங்காலத்திலையும் நாற்பத்தி ஏழுக்கு பிறகும் தலித்து மக்கள், குத்த விவசாயிகள், சாதி வேறுபாடு இல்லாம எஸ்சிபிசி ரெண்டு பேரும் இணைஞ்சி அவர்கள் வந்து துணிச்சலோட வெள்ளக்காரங்காலத்துல பிரிட்டிஷ் அரசுடைய அடக்குமுறை எதிர்த்தோம், நாற்பத்தி ஏழுக்கு பிறகு அடுத்து காங்கிரஸ் அரசு அடுத்தடுத்த மாநில அரசுகள் அந்த அடக்குமுறை எதிர்த்தோம், போராட வேண்டும் என்ற அந்த நம்பிக்கையும் துணிவையும் வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கை ஊட்டியது கம்யூனிஸ்ட் கட்சி செஞ்சது.
ரெண்டாவது வால்யூமுக்கு ஒரு முன்னுரை ஒன்று எழுத ஒன்று எழுதினேன்.
ஆ
அப்ப இதுதான் எழுதினேன். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் கொல்லப்பட்ட கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொல்லப்பட்ட கம்யூனிஸ்டுகள், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொல்லப்பட்ட கம்யூனிஸ்டுகள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொல்லப்பட்ட கம்யூனிஸ்டுன்னு ஒரு பட்டியல் வந்து வேற எந்த கட்சிக்கும் போட முடியாது.
ம் ஆ ஆ கரெக்ட்.
இந்த கட்சி ஒண்ணுதான் இப்படி ஒவ்வொரு காலத்திலும். ஏன் ஏன்னா இவங்க எல்லாருமே பண்ணையார்களுடைய வர்க்கத்தை பிரதிநிதிப்படுத்தக்கூடிய ஆட்சி. இந்த கட்சி வந்து காலங்காலமா தொழிலாளிகளுக்கும் விவசாய கூலிகளுக்குமான கட்சியா இருக்கிறதா இந்த மோதலுக்கும் இந்த அடக்குமுறை காரணம்னு அந்த முன்னுரையில எழுதியிருக்காங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நரசிம்மராவ் மத்தியில பிரதமராக வந்தபோது அந்த கட்டத்துல இருந்து தான் இந்த நவ தாராளமய பொருளாதார கொள்கையை அமலாக்குறாங்க. ஒட்டுமொத்த அரசியல் சமூக பொருளாதாரத்தில் மாற்றம் ஏற்படுது. விவசாயிகளுக்காக, விவசாய தொழிலாளிகளுக்காக, மற்றவங்களுக்காக வந்து எத்தகைய முழக்கத்தை வைக்கணும், எத்தகைய போராட்டத்தை நடத்த வேண்டும் என்பது அடுத்து ஒரு ஆய்வு செய்து நம்ம முழக்கங்களை உருவாக்க வேண்டிய அவசியம் என்பது இருக்கு.
ஆமா,
எல்லாமே மிஷின் சொல்லும் பொழுது விவசாயத்தோட வேலை நாட்கள் குறையுது. அப்ப கிராமப்புறத்து வேலை நாட்கள் குறைஞ்சி அவங்க வேலைக்காக விவசாயம் இல்லாத மற்ற வேலைகளுக்கு வந்து நாகப்பட்டினம் போ, திருவாரூருக்கு போ, தஞ்சாவூருக்கு போ, மெட்ராஸுக்கு போ, கோயம்புத்தூர், திருப்பூர் போன்னு உங்களுக்கு வந்து போகக்கூடிய நிலைமையில பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு.
விவசாய தொழிலாளிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு விவசாயம் சார்ந்த தொழிலும் இல்லை, விவசாயம் சாராத தொழிலும் இல்லை அப்படிங்கிற ஒரு பெரிய நெருக்கடிக்குள்ள அந்த டெல்டா மாவட்டங்கள் வந்து
கீழ வெண்மணியில ஒரு வயதான பெரியவர்கள், அவங்க கணவன் மனைவி, அநேகமா எழுபத்தஞ்சு எண்பது வயசு இருக்கும். அவங்க கிட்ட இது மாதிரி உங்க புள்ளதான் நம்ம CPIM சார்பாக ஊராட்சி தலைவருக்கு போட்டிடுறாங்க, நீங்க ஓட்டு போடணும். அவங்க என்ன சொன்னாங்கன்னா எனக்கு ரொம்ப பாதிச்சது. கண்ணீர்ல நாற்பத்தி நாலு பேர் பறி கொடுத்துட்டு நாங்க நிக்கிறோம், எங்ககிட்ட கேட்காதீங்க, நாங்க வேற யாருக்கு போட போறோம், ஆனா இன்னைக்கு இருக்கிற இந்த இளைஞர்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. பதினோரு வருஷம் பன்னிரெண்டு வருஷம் ஆய்வு செஞ்சு அந்த நூலை உருவாக்கி இருக்கிறீங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்றைய இளைய தலைமுறைக்கு அந்த ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்துல நடத்திய போராட்டம், செய்திய தியாகம் எப்படி உங்களுக்கு வந்து பண்ணை அடிமையையும் நிலப்பத்திரம் எப்படி உடைக்க முடிஞ்சது? இன்னைக்கும் தமிழ்நாட்டில் ஒப்பீட்டளவில் தீண்டாமை கொடுமை ஒழிக்கப்பட்டது அங்கதான். உங்களுடைய நூல், அதனுடைய உள்ளடக்கம் பல்வேறு ஏராளமா நீங்க வந்து பெரிய பொக்கிஷம். அது
இளைஞர்கள் ரொம்ப கவனிக்கக்கூடிய பெரியாரியம், அம்பேத்கரியம், ஆஹ் இப்ப தமிழ் தேசியம், இதெல்லாத்துக்கும் பின்னாடி இளைஞர்கள் போறாங்க.
ஆமா,
எல்லாத்தையும் சிந்திச்சிருக்கோம் நம்ம.
கரெக்ட்.
திருத்தலவாதத்துக்கு எதிராக கம்யூனிஸ்ட் கட்சிக்கு உள்ள, நக்சலிசத்துக்கு எதிராக, பெரியாரிஸ்டுகளுக்கு எதிராக, பண்ணையாருக்கு ஆதரவாக இருந்தால் நம்ம எதிராக நிற்கணும், வேறு வழி கிடையாது.
ஆமா ஆமா ஆமா
அவங்க ஓப்பனா இருக்கும்போது நம்ம எப்படி ஓப்பனா சொல்லித்தானே ஆகணும். ஸோ ஏன்னா வரலாற்றை நம்ம வந்து ஒன்றும் மறைக்க முடியாது. அப்ப இந்த வரலாறு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இன்றைய இளைஞர்கள் வந்து எது சரியான பாதைங்கிறதுக்கு வருவாங்கிறதான். சேலையை முழங்கால தான் கட்டணும் வயக்காட்டுல வேலை செய்யும் போது.
ஆ ஆமா
அவன் பண்ணையாரு மேஸ்திரிகள் அங்கே வரப்பில் நின்று அதை பாலியல் ரீதியாக அதை பார்த்துக்கிட்டு இருப்பான்.
ஆமா
இந்த சேலையை கீழே இறக்க விட மாட்டாங்க.
ஆமா.
அது இப்போ நாட்டுப்புற பாடல்களே இருக்கு. முழங்கால் சேலையை கரண்ட காலை கொண்டு வந்த மணலி கந்தசாமி வாழ்கன்னு பாட்டு இருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சிங்கிறது ஒரு கூலிக்காக போறல. அப்புறம் பால் கொடுக்கறதுக்கு கரையில ஏறக்கூடாதுங்கிறாங்க. இப்போ பால் கொடுக்கறது கரைக்கு போயிட்டு வந்தா அடி, சாட்டி அடி. பால் கொடுக்கறதுக்கு நேரம் அப்படிங்கிறத வாங்கி கொடுத்துருக்கு. ஒரு ஒர்க்கிங் ஹவர்ஸ்ன்னு ஒன்றை வந்து விவசாய தொழிலாளர்கள் உருவாக்கி கொடுத்துருக்கு.
அது ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்துல இடதுசாரி இயக்கத்தினுடைய முற்போக்கான படைப்பாளிகள் பல பேர் உங்களுக்கு வந்து இந்த காலத்துல உருவாகி இருக்கிறாங்க.
நம்ம உருவாகி வந்திருக்காங்க.
சூரிய உதயத்துக்கு முன்னாடி வேலைக்கு போகணும், சூரியன் மர அஸ்தமத்துக்கு பிறகுதான் வீட்டுக்கு வரணும்னு இப்படி வந்து இந்த
முன்னாடி சூரிய அஸ்தமிச்ச பிறகு அந்த பிரிட்டிஷ்காரன் வ- வ உ சி காலத்துல ரேகை சட்டம் போட்டான்ல, ரேகை தெரியறதுக்கு முன்னாடி உள்ள போகணும், மில்லுக்குள்ள போகணும், ரேகை தெரியாத இருட்டு வந்த பிறகு வெளியே வரணும்னா அதே தான் தஞ்சாவூர்ல எப்படி இருக்காங்க.
ஆமா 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 ஆமா.
அதனால இது வந்து ஒரு பெரிய இந்த வரலாறு வந்து ஒரு வாசிக்கிறதுக்கே அவ்வளவு பெரிய எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு வரலாறு இருக்கு. இது வந்து நிச்சயமாக தமிழ்நாடு முழுக்க இது வாசிக்கப்பட வேண்டிய ஒரு வரலாறு.
உங்களுடைய உழைப்பு என்பது சாதாரணமானதில்லை.
கட்சியின் குழந்தைன்னு எம் பாண்டியன் தென்காசியில வச்சு, நெல்லை மாவட்ட மாநாட்டுல வச்சு, ஆமா இந்த மாதிரி சுருக்கமா எழுதுங்கன்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா ஆமா. நெல்லை நெல்லை மாவட்ட செயலாளர் வந்து அதை படிச்சுட்டு தான் நான் சொன்னேன் உங்ககிட்ட. அடுத்து வந்து தலைப்பு என்பது யதார்த்தமா அந்த தலைப்பும் புனைவு இல்லை, மக்களுடைய உண்மை வரலாறு.
பிரிட்டிஷ்காரன் அடிக்கிறான், காங்கிரஸ்காரன் அடிக்கிறான், திமுக காரன் அடிக்கிறான், அதிமுக அடிக்கிறான். காலம் பூராம நம்ம என்ன அடி வாங்குற கட்சி அது?
சரி,
அடிச்சவனை திருப்பி அடிறான்னு சொல்லி சொன்னாரு, அதை நம்ம திருப்பி அடிச்சோம்.
அவன் அடிக்கிறது வன்முறை, திருப்பி அடிக்கிறது வந்து பாதுகாப்பு எழுச்சி.
ஆமா, திருப்பி அடிக்கிறது எழுச்சி. இது பிஎஸ் அவருடைய வார்த்தை தான்.
பிஎஸ்ஆருடைய வார்த்தை.
அவர் திருப்பி அடிக்க சொன்னாரு, இந்த திருப்பி அடிச்ச வரலாற்றை சொல்றோம் இப்ப.
அந்த திருப்பி அடித்த வரலாறு என்ற அந்த ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்துடைய வரலாறை வந்து அழகா தொகுத்து இருக்கீங்க.